Hi friends, welcome to K Guru Academy. இந்த வீடியோவில் நம்ம TNTET 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற பேப்பர் 2 தேர்வில் கேட்கப்பட்ட சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய 60 வினாக்களுக்கான டென்டேட்டிவ் கீ தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கனாலும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ இந்த 60 கொஷினுக்கான டென்டேட்டிவ் கீ என்ன கொடுத்துருக்காங்கன்னு இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. 1829 சதி எனும் பழக்கத்தை தண்டனைக்குரிய குற்றம் என டேஷ் அறிவித்தார். ஸோ வில்லியம் பெண்டிங்கிறவர் அறிவிச்சிருப்பாரு. ஆனா இதற்கு பெரிதும் துணை நின்றவர் யாருன்னு கேட்டிருந்தாங்கன்னா ராஜா ராம்மோகன் ராய் சொல்லலாம். ஆனா அறிவித்தவர் யாருன்னு கேட்டதுனால வில்லியம் பெண்டிங். ஓகே, ஸோ இது சோசியல் மட்டும் இல்லை, இது மாதிரி தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் சைக்காலஜி. ஸோ இந்த சப்ஜெக்டுக்கான டென்டேட்டிவ் கீ வந்து நம்ம செப்பரேட் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். சப்போஸ் யாராவது பார்க்கல அப்படின்னா அதை செக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் சேர்த்து டேஷ் என அழைக்கப்பட்டது. மதராஸ் என அழைக்கப்பட்டது. பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என கூறியவர் யாருன்னா மார்கோ போலோ. ஸோ இவர் வந்து அவருடைய நூல்கள்ல குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேவா? நெக்ஸ்ட், டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார்? நான்காம் கிறிஸ்டியன். டேஷ் தென்னிந்தியாவின் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப கால போராளி ஆவார். கந்தூரி வீரேசலிங்கம். நெக்ஸ்ட், மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்ட ஆண்டு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜூலை 17, 1996. இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயற்சி மேற்கொண்டவர் யாருன்னா பண்டித ராமாபாய். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. முதல் ஆங்கிலேய மராத்திய போர், முதல் ஆங்கிலேய மைசூர் போர், இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர், மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர். ஸோ முதல் ஆங்கிலேய மராத்தியர் போர் பார்த்தீங்க அப்படின்னா 1775ல இருந்து 1782 வரைக்கும். ஓகேவா? 1க்கு 2. முதல் ஆங்கிலேய மைசூர் போர், இது வந்து ஆங்கிலேய மராத்திய போர், இது ஆங்கிலேய மைசூர் போர். ஓகேவா? மைசூர் போரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1767ல இருந்து 1769 வரைக்கும். இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் பார்த்தீங்கன்னா 1803ல இருந்து 1805 வரைக்கும். நெக்ஸ்ட் மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர் 1817ல இருந்து 18 வரைக்கும். So option D. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நிறைய தடவை ரிப்பீட்டடா டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க அண்ட் பல தேர்வுகள்ல கேட்கப்பட்ட ஒரு வினா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் 1774ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எதுனா புனித ஜார்ஜ் கோட்டை தான். ஸோ அதுக்கப்புறம் தான் மற்ற இதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான் ரொம்ப முக்கியமானது. டேஷ் 7 தீவுகளை கொண்டதாகும். பம்பாய் வந்து 7 தீவுகளை கொண்டது. நெக்ஸ்ட், பிருத்திவிராஜ ராசோ எனும் பெயரில் ஒரு நீண்ட காவியத்தை இயற்றியவர் யார்? சந்த் பார்தை. யாரு? பிருத்திவி ராஜ ராசோ அப்படிங்கிறத எழுதுனது சந்த் பார்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த போரின் முடிவில் பிரான்ஸ் அரசாங்கம் டியூப்ளேவை பாரிஸுக்கு திரும்ப அழைத்தது? ஆற்காட்டு போரோட முடிவுக்கு அப்புறம் தான். ஓகேவா? டியூப்ளேவை என்ன பண்ணியிருப்பாங்க? திரும்ப அழைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட், சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதலில் 1917 வெளியிட்டவர் யார்? டாட்வெல். ஸோ 17ன்னு பார்த்தோம்னா நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து ஞாபகம் வரணும். ஞாபகம் வருதான்னு செக் பண்ணுங்க. 1917 என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, அதோடு தொடர்புடைய மற்ற நிகழ்வுகளையும் யோசிச்சு பாருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? சுஸ்ருதர். யாரு? சுஸ்ருதர். தன்வந்திரிங்கிறது மருத்துவர். ஸோ அறுவை சிகிச்சை வந்து சுஸ்ருதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புனித யாத்ரிகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? யுவான் ஸ்வாங். புனித யாத்ரிகர்களோட இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் யுவான் ஸ்வாங். இந்தியாவின் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அண்ட் பேசிக் கொஸ்டின். ஓகேவா? காரன் வாலிஸ். இவர் தான் வந்து இந்தியாவில முதன் முதல்ல இந்த காவல்துறை அப்படிங்கிற ஒண்ணை உருவாக்கியிருப்பார். நெக்ஸ்ட், இந்தியாவின் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் டேஷ் நகரில் நிறுவினார். சூரத்துல நிறுவியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், 1530 கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர் யாருன்னா நினோட்டி குன்கா. ஓகேவா? 1530 கொச்சியிலிருந்து கோவாவுக்கு தலைநகரம் மாத்திருப்பார். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த போர்ச்சுகல், டச்சுக்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேவா? நினோட்டி குன்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சங்கம வம்சத்தினுடைய கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சிராயர். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் George William Forrest. Okay, next question, Chola அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஷ் என அழைக்கப்படுது. பள்ளிச்சந்தம். இதுவும் முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை தயாரிக்க 1948ஆம் ஆண்டு டேஷ் கல்விக்கு நியமிக்கப்பட்டது. டாக்டர் ராதாகிருஷ்ணன். பன்னாட்டு தேதி கோடு டேஷ் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பேரிங் நீர்சந்தி வழியாக செல்கிறது. பசிபிக் பெருங்கடல். இதுவும் ரொம்ப பேசிக் அண்ட் முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சுருளி நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் தேனி. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னென்ன நீர்வீழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. Next question, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் 1, தமிழ்நாட்டில் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பராமஹால் பீடபூமி மதுரை பீடபூமியின் ஒரு பகுதியாகும். வாக்கியம் 2, கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். சரி, வாக்கியம் 1 தவறு, 2 சரி. Option C. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா. இந்தியாவினுடைய முதல் தேசிய பூங்கா எதுனா ஹைலி தேசிய பூங்கா, Hailey national park. Next question, Cotopaxi எரிமலை அமைந்துள்ள மலைத்தொடர் ஆண்டிஸ். ஆண்டிஸ் மலைத்தொடர்ல தான் இந்த கொட்டபாக்சி எரிமலை இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ், ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம், கோத்தகிரி மலை பச்சை மலை, ஆனைமலை உயர் விளிம்பு. ஸோ ஆனைமலை பார்த்தீங்கன்னா உள்ளதுல the highest இதா இருக்கும். ஓகேவா, அதனால ஆனைமலை தான் உயர் விளிம்புகளை கொண்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரிய குடும்பத்தில் புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் எது? சூரிய குடும்பத்துல புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் எது? கனிமேடே. கனிமேடே. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சரியான வாக்கியம்? கரிசல் மண் தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாகிறது. அடுத்த கொஸ்டின், வட அமெரிக்காவில் வெப்பமண்டல மழை காடுகள் காணப்படக்கூடிய பகுதி மத்திய அமெரிக்கா. வட அமெரிக்கால மத்திய அமெரிக்கா. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் நாடு எது? திபெத். திபெத் தான் வந்து மூன்றாவது துருவம்னு அழைக்கப்படக்கூடிய நாடு. நெக்ஸ்ட், இந்தியாவின் மயானி பறவை சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி லிக்கி அகழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடலையும் டேஷையும் இணைக்கிறது. செங்கடலையும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேசிக் கொஸ்டின். தாய் கண்டம் என அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா. பெரிய சேற்று ஆறு என்ற புனைப்பெயருடன் டேஷ் ஆறு அழைக்கப்படுகிறது. மிசிசிபி. மிசிசிபிங்கிறது தான் என்னது? பெரிய சேற்று ஆறு அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. அடுத்தது டாஸ்மேனியா டேஷ் தீவு என்று அழைக்கப்படுகிறது. ஆப்பிள் தீவு. டாஸ்மேனியா ஆப்பிள் தீவு என அழைக்கப்படுகிறது. சரியான இணையை கண்டறிக. சரியான இணை பார்த்தீங்க அப்படின்னா கான்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். இதுதான் சரியான இணை. அடுத்த கொஸ்டின், வாக்கியம் 1 மற்றும் 2 கொடுத்துருக்காங்க. எது சரி தவறுன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வாக்கியம் 1, உலகின் மிக பழமையான படிவு பாறைகளின் வயது 3.9 பில்லியன் ஆண்டுகள். வாக்கியம் 2, உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இதுல வந்து 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், டேஷ் பனியாறுகள் உலகின் மிக பெரிய பனிப்பாறையாகும். சரி, பனி ஆறு ஆகும், பனி ஆறு ஆகும்னு கேட்குறாங்க. லாம்பர்ட் அப்படிங்கிறது தான் என்னது? உலகிலே மிகப்பெரிய பனியாறு. வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகளில் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சவானா. வெப்பமண்டல வறண்ட புல்வெளிகள் சவானா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், செயல்படும் எரிமலைகள்ல பொருந்தாத ஒன்றை கண்டறிக. செயல்படும் எரிமலையில எது எது வரும்னு தெரிஞ்சாதான் எது பொருந்தாதுன்னு தெரியும். ஓகேவா? ஸோ அமெரிக்கால இருக்கக்கூடிய ஹேலன்றது வந்து பொருந்தும். அதே மாதிரி பிலிப்பைன்ஸ்ல பெனட்டுஃபோ அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹவாயில இருக்கக்கூடிய மவுனாலோ அப்படிங்கிறதும் வரும். ஜப்பான்ல இருக்கக்கூடிய பியூஜியாமா அப்படிங்கிறது தான் என்னது? வராது. செயல்படும் எரிமலையில வராதது ஜப்பான்ல உள்ளதுதான். நெக்ஸ்ட், இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கக்கூடிய குறுகிய நீர்வழி நீர் சந்தி. தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது எவ்வகை பாறையை சார்ந்ததுன்னா உருமாறிய பாறை தான். ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21லிருந்து 18ஆக குறைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆர்டிகல் 61. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், இறையாண்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அரசமைப்பின் எந்த பட்டியல் குறிப்பிடுகிறது அப்படின்னா 4வது பட்டியல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொறுத்துக. ஆப்பிரிக்கா ஆசிய மாநாடு இந்தோனேஷியா, அணிசேரா இயக்கம் வி கிருஷ்ணமேனன், லாஃப்னார் சீனா, கிழக்கு நோக்கிய கொள்கை 1992. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. முதன் முதலில் அரசு என்னும் சொற்பிரயோகத்தை தமது படைப்புகளில் பயன்படுத்தியவர் மாக்கியவல்லி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படைப்பிரிவுகளில் எந்த ஒரு படைப்பிரிவு மத்திய ஆயுத காவல் படைகளில் பங்கு பெறாதது? SSB, secret service bureau, ரகசிய சேவை பணியகம். இந்திய அரசமைப்பு எந்த அரசமைப்பு, அதாவது ஆர்டிகிள்ல எந்த ஆர்டிகிள்ஸ் வந்து சட்டப்பிரிவுகள் மூலம் இந்திய குடிமக்களினுடைய சமத்துவத்தை அளிக்கிறது? சமத்துவ விதி தொடர்புடைய ஆர்டிகிள் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சட்ட பிரிவுகள் 14ல இருந்து 18 வரைக்கும், ஆப்ஷன் பி.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை மதிப்பீடு செய்யவும். கூற்று 1, அரசமைப்பு உறுப்புகள் 124 முதல் 147 வரை இந்திய உச்சநீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்புகள் பற்றி கூறுகிறது. இது வந்து சரி. அடுத்த கொஸ்டின், சாரி அடுத்த ஸ்டேட்மெண்ட், உச்சநீதிமன்றமானது இந்திய அரசமைப்பு பகுதி 5 அத்தியாயம் 4 மூலம் நிறுவப்பட்டது. ஸோ இதுவும் வந்து கரெக்ட். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், நிபுணர்களின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆட்ரி லார்டு. கீழ்காணும் குறியீடுகளில் சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடு இல்லாதது எது? வட்டி விகித அளவு. கூற்று காரணம். ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் சொல்ல போறோம். கூற்று பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தில் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். காரணம், இவை பின்வரும் குறியீடுகள் கொண்டு அளவிடப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP. So இதுல ஆயுட்காலம், கல்வியறிவு மற்றும் அப்புறம் வந்து வேலைவாய்ப்பினுடைய அளவு. GDP, ஆயுட்காலம், கல்வியறிவு, வேலைவாய்ப்பின் அளவு, இதெல்லாம் வந்து குறியீடுகள்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறியீடுகள் மூலமா நம்மளுடைய சமூக பொருளாதார வளர்ச்சி செயல்முறை வந்து அளவிடப்படுது. அதாவது சமூக பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது அளவிடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே கரெக்ட். கூற்று சரி, காரணமும் சரி. Option D. அடுத்த கொஸ்டின், கீழே இரு கூற்றுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. கூற்று 1, பண்டங்களை மாற்றிக் கொள்ளுதல் பண்டமாற்று முறை. கரெக்ட். ஒரு பொருளுக்கு இன்னொரு பொருளை மாற்றிக் கொள்வது. கூற்று 2, இது வணிகத்தின் முதல் வடிவம். கரெக்ட். ஸோ அப்ப ரெண்டுமே சரி. Option A. பட்டியல் 1ஐ 2உடன் பொறுத்துக. வேளாண் தொழிற்சாலைகள், உணவு பதப்படுத்துதல், காடு சார்ந்த தொழிற்சாலை, காகித தொழில், கனிம தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை, கடல்சார் வந்து கடல் உணவு பதப்படுத்துதல். Option C. ஓகேவா? அந்த லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின், சரியான விடையை எடுத்து எழுதுக. வருமான மாற்றத்திற்கு ஒரு நுகர்வு மாற்றத்திற்குமான அந்த விகிதம் வந்து என்னன்னு கேக்குறாங்க. இறுதி நிலை நுகர்வு நாட்டம் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே டென்டேட்டிவ் கீ அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேவா? ஸோ இதுல ஏதாவது மாறுபாடுகள் இருக்கும் பட்சத்துல கீழே ஏதாவது தவறு இருக்கும் பொழுது அவங்க அதை சரி பண்ணி ஃபைனல் கீ வந்து ரிசல்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை ஃபைனல் கீயை நீங்கள் ரிசல்ட் அன்னைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதுல இருந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த கீழ இருந்து நீங்க எத்தனை மார்க்ஸ் வாங்குறீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. பாஸ் மார்க் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்க ஜென்ரல் கேட்டகரியில வரீங்கன்னா உங்களுக்கு 90 மார்க்ஸ், இல்லை பிசி, எம்பிசி, அப்புறம் வந்து எஸ்சி, டிஎன்சி இந்த மாதிரிலாம் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து 82 மார்க்கு. எஸ்டிஆர் இருக்கும் பட்சத்துல மட்டும் உங்களுக்கு 60 மார்க் பாஸ் மார்க். ஸோ இது மட்டும் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இது யூஸ்வலாக ஆல்ரெடி உள்ள பேட்டர்ன்.
ஸோ இந்த மார்க்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்க அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாம், அதாவது உங்களுடைய நியமன தேர்வுக்கு படிக்க தொடங்குங்க. ஓகேவா? சரி, இந்த வீடியோல நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். அடுத்து வேறொரு தகவல்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kamali from K Guru Academy. Thank you.